உங்க கால் மத மதப்பை நாங்க குறைக்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டா எந்த அளவு குறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு காமிப்போம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் ரிப்போர்ட் இருக்கும். நீங்க வரும்பொழுது எப்படி இருந்தீங்க, போகும்பொழுது எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டோட தான் உங்களை அனுப்புவோம். ஸோ பயோதீசியோமீட்டர் டெஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டா உங்களை நார்மலாக்குனதை காமிச்சு தான் அனுப்புவோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஸ்பைன் பேஷண்ட்ஸ், முதுகெலும்புனால பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்திருப்போம். பட் இந்த பேஷண்ட் ரொம்பவே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பேஷண்ட். இவங்களுக்கு வெறும் நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. பேஷண்ட் பேரு சசி. அவங்க சென்னையை சேர்ந்தவங்க, திருவேற்காடு, சென்னை. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அவங்களுக்கு கால் சிவியரான எரிச்சல், ஏன் எரியுதுன்னே தெரியாம அவங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. back pain ரொம்ப சிவியரா இருந்திருக்கு. முதுகெலும்புல ஜவ்வு விலகி ரெண்டு பக்கமுமே வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துது, ஒரு பக்கம் வலி பரவுது, இன்னொரு பக்கம் மத மத பரவுது. ரெண்டு கால்லையுமே எரிச்சல் அதிகமா இருந்திருக்கு. ரெண்டு பாதத்தையுமே தொடவே முடியாது. தொட்டாலே வந்து அவங்க வந்து வலி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி இருக்கிறதுனால இடுப்பு, பட்டக்ஸ்ல, தொடையில, பின்னந்தொடையில, பின்னம் பாதத்துல ஃபுல்லாவே பெயின். மேல் இடுப்பு, மேல் முதுகும் அவங்களுக்கு வலி அதிகமா இருந்தது. எங்க போனாலும் நமக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வயசு நாற்பத்தி ஏழு தான் அது. அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆப்ரேஷன் பண்ணி நமக்கு ஏதாவது ஆயிட்டா ஃபேமிலி யார் பார்த்துக்கோங்கன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு அதிகமாக இருந்தது. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. கரெக்டாக பத்து நாள் நல்லா சரியாயிட்டாங்க. இங்கே அவங்கள பத்து நாளில் நல்லா ரிலாக்ஸ் பண்ணி பெயினை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம். வித் ப்ரூஃபோட சொல்கிறேன், நல்லா சரியாயிட்டாங்க. அவங்க வந்த அன்னைக்கு அவங்களுக்கு எடுத்து பார்த்த டெஸ்ட்டும் அவங்க வீட்டுக்கு போகிற அன்னைக்கு எடுத்து பார்த்த டெஸ்ட்டும் அவங்களுக்கே வந்து நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன். இப்போ அவங்களுக்கு எரிச்சல் சுத்தமாக குறைஞ்சிருச்சு, மத மதப்பும் நல்லாவே குறைஞ்சிருச்சு, வலி சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு நிறையவே வந்துருச்சு. நான் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து இதில் காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இதை சரி பண்ண முடியுமா முடியாதான்றதை வந்து நிறைய பேர் விரக்தியில இருப்பீங்க. நம்ம காலில் எரிச்சல் இருக்கு, மத மதப்பு இருக்குன்றப்போ ரொம்ப விரக்தி அடைஞ்சிருவோம். அதோட சேர்த்து முதுகு வலி தொட்டாலே வலிக்குதுன்னா என்ன ஆகும்? எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, காலில் எரிச்சல் மத மதப்பு இருக்கா, உங்களோட ரிப்போர்ட்டை மேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா தைரியமா இங்க வாங்க, கம்ப்ளீட்டா நாங்க சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you.
இது சசி பேஷண்டோட பாதவியல் டெஸ்ட், பயோதிசியோமெட்ரி டெஸ்ட். காலில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாத மத மதப்பு எரிச்சல் இருக்கின்றத பார்க்கறதுக்காக உள்ளது. கால் தொடு உணர்வு நரம்புகள் எப்படி செயல்படுறதுன்னு பார்க்கறது. வந்த அன்னைக்கு அவங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ரைட் சைடுமே ஜாஸ்தியா இருந்தது, லெஃப்ட் சைடுமே ஜாஸ்தியா இருந்தது. இது இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்தது. இது அவங்க டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எடுத்தது மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டோட்டலா எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. எல்லாமே பதினஞ்சுக்கு கீழே போயிடுச்சு. ரைட் சைடில் பன்னெண்டு தான் இருக்கு, லெஃப்ட் சைடில் பதினொன்று தான் இருக்கு. எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு நம்ம ப்ரூஃபோட நிரூபிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட அவங்க சொல்றது எனக்கு நைன்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வீக்லயே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிடும்.
என் பேர் வந்து எம் சசி, சென்னையிலேருந்து வரேன். சென்னையிலேருந்து திருவேற்காட்டிலேருந்து வரேன் சார். ஆனால் அஞ்சு வருஷமாக இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம எந்தெந்த டாக்டர்கிட்டெல்லாம் போனேன், நரம்பு பிரச்சனை நரம்பு பிரச்சனை தான் சொன்னாங்க. எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து திரும்பவும் back pain வந்துருச்சு. அந்த அந்த எரிச்சல்லையும் வலியிலையும் back pain வந்துருச்சு. back pain வந்தோடனே எனக்கு வந்து டாக்டர் ஆர்த்தோ டாக்டருக்கு பார்த்தப்போ அவர் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னார். எடுத்து அப்புறம் அவர்கிட்ட வந்து நம்ம பார்த்தப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஸ்க்கு விலகு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நாளாக எனக்கு வந்து அது வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாதனால நான் அதை பற்றி கேர் எடுத்துக்காம இருந்தேன். இருக்க இருக்க நாள் பட எனக்கு வலி அதிகமாகிட்டு தான் இருந்தது, தவிர குறையல. அப்புறம் திரும்பவும் அந்த ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனேன். போனப்போ எனக்கு பெல்ட்டு சஜஷன் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ போட்டு கூட அந்த எரிச்சல் கம்மியாகும்னு பார்த்தேன். அப்போ கூட அந்த எரிச்சல் கம்மியாகலை. லேசாக ஒரு துணி பட்டாலோ ஒரு இது பட்டாலோ அப்படி உயிர் போகிற மாதிரி வலிக்கும். என்னால் எப்படி உணர்வா என்னை சொல்லவே முடியல. அதனால ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. எல்லா டாக்டர்கிட்டையும் போய் கன்சல்ட் பண்ணேன், எனக்கு சரியாகலை.
இப்போ உங்களுக்கு அஞ்சு வருஷமா காலில் எரிச்சல் இருந்ததாம்மா?
கண்டிப்பாக
எரிச்சல்னா எங்கெங்கம்மா இருக்கும்? காலில், பாதத்துல மேலே கீழே எப்படிங்கம்மா?
பாதத்துலேயும் இருக்கும் சார், மேலேயும் கீழேயும் இருக்கும் சார். விரல் எல்லாமே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். சைட்லேயும் அதே மாதிரி பிடிச்சி இழுக்கும் சார். சைடில் வந்து ஒரு லேசாக தொட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார்.
இப்போ அந்த அஞ்சு வருஷமா அதோட தான் கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம் சார், அது ஆமாம் சார், மருந்து மாத்திரை எத்தனையோ டாக்டருங்க, எல்லா டாக்டரும் மெடிசனும் கொடுத்தாங்க, எனக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாங்க.
அதுக்கு மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்ருப்பீங்கல்லம்மா? மாத்திரை மருந்து சாப்பிட்டதுல குறைஞ்சதாம்மா?
ஆனால் குறை அந்த நேரத்துக்கு மட்டும் குறையும் சார். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்புறம் திரும்ப அதே நேரத்துக்கு மாத்திரை போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்கம்மா.
எந்திரிச்சு நம்மளாலேயே நடக்க முடியாது, எரிச்சலும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும்.
வலியும் இருக்கும், எரிச்சலும் இருக்கும்.
மத மதப்பு இருந்தது, எரிச்சலும் இருந்தது. ரொம்ப கஷ்டமாகவே தான் சார் இருந்தது. கொஞ்ச நேரம் குமிஞ்சு ஒரு மக்கு தண்ணி எடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு வலி இருந்தது.
ஓகேங்கம்மா.
அது நான் உட்காந்துட்டு இடுப்புக்கு பெல்ட் போட்டுட்டு எதையுமே செய்வேனே தவிர தனியாக செய்ய முடியாது.
ஏன்னா நீங்கள் தொட்டாலே வலிக்குதுன்னு சொல்லி, துணி பட்டாலே வலிக்குதுன்னு சொன்னது இப்போ இல்லை.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், இல்லை,
ஓகே, back pain இப்போ ஒன்றரை வருஷமா இருந்திருக்கு.
ஆமாம்
முதுகெலும்புல ஆப்ரேஷன் பண்ணுற அளவு சொல்லியிருந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் இங்கே வந்து பத்து நாள் ஆச்சு.
ம்
இப்போ அது கம்ப்ளீட்டாக சரியாயிட்டோம்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்குது பேக் பெயினை பொறுத்த வரைக்கும்?
வலியெல்லாம் எதுவும் இல்லை சார்.
வலி சுத்தமாக இல்லை. இப்போ இங்கே உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் கொடுத்தாங்களா இல்லை ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுத்தாங்களாமா?
இல்லை, இப்போ எவ்வளோ பரவாயில்ல சார். இல்லை சார், மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் கொடுக்கல, எனக்கு ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுத்தாங்க.
எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ, கண்டிப்பாக எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
இந்த எக்ஸசைஸ்களை தொடர்ந்து செய்யுங்க, திருப்பி இந்த பிரச்சனை வரக்கூடாது.
சரிங்க sir. Okay sir.
அவ்வளோதான். திருப்பி ஆப்ரேஷன்ற வார்த்தை நம்ம லைஃப் டைம்ல வரக்கூடாதுங்கம்மா.
Okay sir.
முதுகெலும்புல அந்த ஜவ்வு விலகுனதும் நல்லா சரியாயிடுச்சு. இனிமேல் திருப்பி பிரச்சனை வராதுங்கம்மா.
Okay sir.
அந்த மத மதப்பு டெஸ்ட்டும் திருப்பி பார்த்துக்குவோம், அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் வராதுங்கம்மா.
Okay sir.
எரிச்சல் வராது, தைரியமாக இருங்கம்மா.
Ah okay sir.
சரிங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.
Thank you.
யூடியூப்பில் நானும் பார்த்தேன். இதில் ஒரு நம்பிக்கையோடு வந்தேன். அவ்வளோ எரிச்சல்லையும் வேதனையிலையும் நான் தாங்கிட்டு தான் இருந்தேன் சார். உண்மையாலுமே எங்கே போயும் எனக்கு சரியாக ஆகலை சார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். எதுக்குன்னா எனக்கு கொஞ்சமாக சரியாகணும், ஓரளவுக்கு சரியானா கூட நம்ம எக்ஸசைஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து தான் எங்கள் மருமக பிள்ளை கொண்டு வந்து விட்டுட்டு போனார். இங்கே வந்து இன்னைக்கு என்னையோட பத்து நாள் ஆகுது. எனக்கு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் எனக்கு ஒரு ரிலீஃப் ஆகிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது.
ஓகேங்கம்மா.
நம்பிக்கையோடு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பலன் கிடச்சிருக்கு சார். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி சார், ரொம்பவே நன்றி.